அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இன்னைக்கு வந்து நான் பேச போகிற டாபிக் என்னென்னா, நபியோட வாழ்ந்த நபியோட நபியோட வாழ்ந்த ஷஹாபிக்களை பற்றி நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டாபிக் பற்றி பேசுகிறோம். நான் வந்து பல்வேறு இடத்தில் பணிவிடை செய்வது அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் பேச போகிறேன். அதாவது நபியோட வாழ்ந்த ஷஹாபிக்கள் எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல செய்த பணிகளை பற்றி இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா, ஃபஸ்ட்டில் வ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க வந்து பணி அதிகமாக வந்து பள்ளிவாசலெல்லாம் வேலை செய்கிற பெண்மணி, அவங்க தூய்மை பணி செய்கிற பெண்மணி. அங்கே வந்து ஒரு மனிதர் என்ன பண்ணாங்கன்னா, பள்ளிவாசல்லேருந்து கிராஸ் பண்ணி போகும்போது எச்சியை துப்பிட்டு அப்படியே போனாங்களாம். அதை பார்த்து நம்ம நாயகம் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப கோவ கோவப்பட்டாங்களாம். ஏன்னா என்னடா இவங்க பள்ளிவாசல் முன்னாடி போய் எச்சி துப்பிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாயகம் ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. அதை பார்த்து அந்த பெண்மணி வந்து அந்த அவங்க துப்புன எச்சியை வந்து அவங்க போய் க்ளீன் பண்ணி அது மேலே நறுமணத்தை தெளித்து அதை வந்துட்டு அப்படியே சுத்தமாக அப்படியே நறுமணமாக அந்த இடத்தையே மாற்றினாங்களாம். அதை பார்த்த ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப அதை பார்த்து ரொம்ப ஐயோ அவங்க பண்ணதை இவங்க க்ளீன் பண்ணி இவ்வளோ அழகாக மாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதனால வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்துட்டு இந்த பெண்மணினா கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா இவங்க இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு நல்ல பணி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பிரியமாக இருப்பாங்க. அது மாதிரி அந்த பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அவங்க வந்து ஒரு நோயால் ரொம்ப முடியாமல் போயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்துட்டு அந்த வேலையில் தொடர முடியல. அவங்க வந்து கொஞ்சம் முடியாமல் இருக்கவும் நம்ம நாயகமுக்கும் வந்து அந்த நேரத்தில் வே வேறு இடத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வேறு இடத்துக்கு செல்லும் போது இந்த மாதிரி அந்த பெண்மணியை பார்த்துக்கோங்க, அவங்க உடம்பு முடியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாயகமும் என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்க ப வேலைக்காண்டி வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. இந்த பெண்மணி அப்படியே ரொம்ப நோய் வந்து அவங்க ஒரு கால ஒரு கட்டத்தில் வந்து வஃபாத் ஆயிடுறாங்க. அந்த பெண்மணியை வந்து அவங்க நாயகமுடைய தோழர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஜனாசா தொழுகை செய்து அவங்கள போய் அடக்கம் செய்துட்டாங்க. அது வந்து கொஞ்ச நாள் கழித்து நம்ம ரசூலெல்லாம் திருப்பி இங்கே வராங்க. அவங்க வந்தோடனே வந்துட்டு அது அந்த பெண்மணி இருந்ததே அவங்களுக்கு வந்து மறந்துருச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு தான் யோசிக்கிறாங்க, ஆமாம் இந்த மாதிரி ஒரு பெண்மணி இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஆல்ரெடி அவங்களுக்கு உடம்பு வேற முடியலை, இப்போ வேற அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு கூப்பிட்டு அவங்க தோழர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க தோழர்கள் சொன்னாங்களாம், இந்த மாதிரி அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க யாரோ சொல்லலாம், அவங்கள கொண்டு போய் நாங்கள் அடக்கம் செய்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். அதனால வந்து நாயகம்க்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயி அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்க அடக்கம் செய்திருக்க இடத்துக்கே போய் அவங்கள வந்து அவங்களுக்காண்டி அல்லாட்ட வந்து துவா செஞ்சாங்களாம். இது ஒரு விஷயம். அடுத்து வந்துட்டு இதில் வந்து என்ன பார்த்தோம், பள்ளிவாசலுக்காண்டி செய்த பணியை பற்றி பார்த்தோம். அடுத்து வந்து பள்ளிவாசலில் நறுமணம் அப்படின்ற ஒரு பணி. இது யார் செய்வாங்கன்னா ஒரு நாள் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு இருப்பாங்களாம். அங்கே போரில் போருக்கு தேவையான நிறைய பொருட்கள் வந்து அங்கே இருக்கும். அதை பார்த்துட்டு உமர் அலி அல்லாஹு அன்ஹு ஒரு இதில் மட்டும் பெரிய பஞ்சா பெரிய கட்டு ம கட்டில் பெருசாக வந்து கட்டியிருப்பாங்களா. என்னென்னா நறுமண பொருட்களும் சாம்பிராணி அது வந்து அதிகமாக பெருசாக கட்டி வச்சுருப்பாங்களாம். அதை பார்த்துட்டு இது ஏன் சும்மாவே இருக்குது அப்படின்னு சொல்லி இதை வந்து நம்ம எடுத்து அப்போ அவங்க திறந்து பார்க்கும்போது அதில் நிறையா இருந்திருக்குமா. இதை வந்து நம்ம மக்காவை இது இதை வந்து அந்த மக்களுக்கு வந்து பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்களாம். அப்படி பிரித்து கொடுத்தா அது வந்து அங்கே இருக்க மக்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். இதை வந்து பள்ளிக்கு வர எல்லா முஸ்லீம்களுக்கும் பயனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிவாசல்ல அங்கே இருக்க இமாம்கிட்ட கொடுத்து இதை வைக்க சொல்லிட்டாங்களாம். அந்த இமாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளிக்கிழமை எப்பயுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை அந்த நறுமணம் பொடி போட்டு சாம்பிராணியை வாசலில் வச்சு அதை வந்து வர முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களுக்கு அதை எடுத்து யூஸ் பண்ணிக்க சொல்லுவாங்களாம். அது மாதிரி அந்த பள்ளிவாசலையே வந்து உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அந்த சும்மா இருந்த அந்த சாம்பிராணியவே அது ஒரு நறுமண பொருளாக்கி அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக மாற்றிருக்காங்க. அது மாதிரி தான் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு வந்து முதல்லலாம் வந்து பாயில விரித்து தொழுக மாட்டாங்க, அப்படியே நின்று தான் மஸ்ஜிதில் தொழுவாங்க. ஆனால் உமர் அலி அல்லாஹ் என்ன என்ன பண்ணாங்கன்னா முதல்ல வந்து அவங்க பாய் விரித்து தொழுக வச்சாங்களாம். அதுவும் வந்து ரொம்ப காஸ்ட்லியான பாயோ இல்லை ஜம்காலமோ விரித்து தொழுக வைக்கல, சாதாரண பேரிச்ச ஓலையிலான ஒரு சாதாரண பாயை விரித்து தான் தொழுக வச்சுருக்காங்க. இதன் மூலியமாக கூட இஸ்லாத்தோடைய தாழ்மை குணத்தை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அந்த ப சாதாரண பாயில் கூட ஆடம்பரமாக நினச்சிருந்தா விரித்து தொழுக வச்சிருக்கலாம். ஆனால் அதில் கூட தன்னை இது இஸ்லாத்தை தாழ்த்தி அவங்க சாதாரண பாயை விரித்து தான் தொழுக வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பள்ளிவாசலில் வந்து கண்காணிப்பு பள்ளிவாசலில் கண்காணிப்பு ஒருத்தவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுவும் வந்துட்டு உமர் அலி அல்லாஹ் அன்ஹு தான். அவங்க எப்பயுமே இரவு நேரத்தில் பள்ளிவாசல் மேலே ஒரு கண் வச்சுட்டே இருப்பாங்களாம். இந்த மாதிரி யாராவது வந்து தொழுக வந்தவங்க ரொம்ப நேரமாக போகாமல் பள்ளிவாசல்லே உட்காந்துருந்தாங்கன்னா அவங்கள வெளியேற்றிடுவாங்களாம். அப்படி வந்துட்டு யாராவது தொழுகணும்னு சொன்னாங்களா அவங்க தொழுகிற வரைக்கும் அதே இடத்துல இருந்து அவங்கள தொழுக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உமர் அலி அல்லாஹ் அன்ஹு பள்ளிவாசலை பூட்டிட்டு அப்புறம் போவாங்களாம். அது மாதிரி அதே மாதிரி அப்பாஸ் அலி அல்லாஹ் அன்ஹு அன்ஹாவும் வந்துட்டு அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு மனிதர், ஒரு தையல்காரர் என்ன பண்ணார்னா ரொம்ப நேரமாக பள்ளிவாசல்லே உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அப்போதான் வந்துட்டு இவங்க அப்பாஸ் அலி அல்லாஹ் அன்ஹு போய் சொல்கிறாங்க, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த மனிதர் சொல்கிறாராம், நான் தொழுகணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து அங்கே இருந்த மக்கள்லாம் சொல்கிறாங்களா, இவங்க வந்து பள்ளிவாசலுக்கு பணிவிடை செய்கிறவங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. அவங்க எப்பயுமே வந்து பள்ளிவாசலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியே போகும்போது க்ளோஸ் பண்ணிவிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, பள்ளிவாசலில் பாங் சொல்கிற இமாம், அந்த இமாம்க்கு வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம், ரொம்ப சிறப்பானவங்க அப்படின்னு சொல்லி நபி தோழர்கள் சொல்கிறாங்க. என்னன்னா உமர் அலி அல்லாஹ் அன்ஹுவே சொல்லியிருந்தாங்கன்னா, நான் மட்டும் முஅத்தீனாக இருந்தால் என் வேலை எவ்வளவு எளிதாகி இருக்கும் அப்படின்னு சொல்லி உமர் அலி அல்லாஹ் அன்ஹாவே சொல்லியிருக்காங்களாம். அப்போது அந்த இமாமுக்கு வந்துட்டு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி உலகத்தில் முதல் முதலில் பாங் சொன்னவங்க யாருன்னா பிலால் ரலி ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க வந்துட்டு கருப்பினத்தை சார்ந்தவங்க. அவங்க எப்பயுமே பாங் சொல்கிற அந்த பணியை ரொம்ப ஈடுபாடோட ரொம்ப அதில் அப்படியே மூழ்கி அந்த வேலையை அந்த வேலையை கரெக்டாக செய்வாங்களாம். அந்த மஸ்ஜித் நபிவா அப்படின்ட்டு ஒரு மஸ்ஜித் இருக்குமா, அதுக்கு கொஞ்சம் தொலைவில் வந்து ஒரு வீடு இருக்குமா, அவங்க தோழியோட வீடு. அந்த தோழியோட வீடு எப்படி இருக்குன்னா பெரிய கூரைகளால் இருக்குமா, பெரிய உயர்ந்த கூரைகளாக இருக்குமா. அதில் தான் எப்பயுமே அவங்க வந்துட்டு அப்படியே வெயிட் பண்ணுவாங்களே, எப்படா நம்ம பாங் சொல்லுவோம் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு வெயிட் பண்ணுவாங்களாம். அவங்க அந்த பாங் சொல்கிற டைம் அந்த காலைல ஃபஜர் நேரம் வரும்ல, அந்த நேரம் வர வரைக்கும் எப்படா இந்த கருப்பு இந்த கருமயமான மேகம் போய் நம்ம ஃபஜருக்கு பாங் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அந்த மாதிரி காலையில் ஃபஜர் நேரம் வந்தோடனே இவங்க அந்த கூரை மேலே நெல் நின்று அழகாக வந்துட்டு பாங் சொல்லுவாங்களாம். அவங்க குரல் அப்படியே உரத்த குரலாக ரொம்ப கனமான குரலாக இருக்குமா. அது மாதிரி வந்துட்டு இந்த உலகத்தில் முதல் பாங் சொன்னவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த பாங்கு வந்து ஒரு முக்கியமான ஒன்று, அதுக்கு செஞ்ச பணியை பற்றி இப்போ பார்த்துருக்கோம். இன்னொன்று என்னென்னா ஹாஜிகளுக்கு பணிவிடை செய்வது. ஹாஜிகளுக்கு பணிவிடை செய்வது மிக சிறந்ததாக வந்துட்டு நபி தோழர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஹாஜிகளுக்குன்னு வந்துட்டு ஹாஜிகள் வந்து இந்த ம மக்கால இருந்து மதினாக்கு வந்துட்டு ஹஜ்ஜு செய்ய போனாங்கன்னா அவங்களுக்காண்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பாதை அமைத்து கொடுத்துருப்பாங்களா, கிணறு இருக்குமா, போகிற வழியிலலாம் சத்திரங்கள் இருக்குமா, அவங்க வசதி அவங்க வசதிக்கேற்ப அங்கே தங்கி கொள்கிற மாதிரி நிறைய வசதிகள் செய்து கொடுத்துருப்பாங்களாம். உமர் அலி அல்லாஹ் சொல்லுவாங்களாம், யாரும் கதவை பூட்டி வைக்காதீங்க, ஹாஜிகள் வந்து அவங்களுக்கு தோதுவான இடத்துல போய் தங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உமர் அலி அல்லாஹ் வந்து சொல்லுவாங்களாம். அதனால ஹாஜிகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து இந்த ஹாஜிகளெல்லாம் கவனிச்சுக்க கவனிக்கக்கூடிய பொறுப்பை வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த ஹாஜிகள் இது ஹஜ்ஜு செய்ய வரவங்க எல்லாருக்குமே வந்துட்டு பணிவிடை செய்வாங்க. அவங்க வந்து அவங்க பொறுப்பில் ரொம்ப கரெக்டாக இருந்தாங்க. இஸ்லாத்தின் ஆட்சியிலையும் அதுதான் சொல்லியிருந்துச்சு. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா தான் வந்துட்டு ஹாஜிகளுக்கு பணிவிடை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணுவாங்கன்னா இது சத்து மாவு சத்து மாவான நீரையும் தேன் கலந்த நன்னீரையும் வந்துட்டு அவங்க அங்கே வர ஹாஜிகளுக்கு கொடுப்பாங்களாம். அது மாதிரி வந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து தடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஒரு நபீத் அப்படின்னு சொல்கிற ஒரு திராட்சை சாறை வந்து வர ஹாஜிகளுக்கு கொடுப்பாங்களாம். அதை பார்த்துட்டு ஒரு மனிதர் கேட்டாரா, அப்பாஸ் குடும்பத்திற்கு என்ன பஞ்சம் வந்துருச்சா, இல்லை வந்துட்டு அவங்களுக்கு தேவை அதிகமாயிடுச்சா, ஏன் இப்படி சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் கேட்பாராம். அதுக்கு வந்துட்டு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொல்லியிருப்பாங்களாம், எங்களுக்கு தேவையே அதிகமாக இல்லை, நாங்கள் ஒன்றும் பஞ்சத்துலேயே இல்லை, நான் நாங்கள் வந்துட்டு நாயகம்க்கு போய் ஒரு நாள் இந்த இதை வந்து சுவைச்ச அவங்களுக்கு தாகமாக இருக்குன்னு தண்ணி கேட்டாங்க, இதை வந்து நாங்கள் கொடுத்த அவங்களே வந்து இந்த மாதிரி ஹஜ்ஜு செய்ய வரவங்களுக்கு இதை வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி நாயகமே சொல்லியிருக்காங்க, அதனால தான் நாங்கள் இதை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆஹ் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மனிதருக்கு பதில் கொடுத்துருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் பணிவிடைன்றது, நம்ம பணிவிடைன்றதை நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். இப்போது நம்ம வீட்லேயே நம்ம அம்மா வந்து நம்மகிட்ட ஏதாவது ஒரு வேலை சொன்னாங்கன்னா இவங்க நம்ம போய் எதுக்குடா அம்மாவுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வேலை இருக்குது, படிக்கணும், இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குதுன்னு நம்ம அம்மாவுக்கு பணிவிடை செய்கிறது கூட நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அந்த பணிவிடைக்குமே வந்துட்டு நபி தோழர்கள் எவ்வளோ அழகாக ஒவ்வொரு இடத்துலையும் சிறப்பாக செய்திருக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் அனைவருக்கும் பணிவிடை செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.